அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்ன அப்படின்னா, அன்னை ஸ்ரீ மயான காளி தேவியின் அருளால், மயான காளி தேவியோட உதவியினால் நம்ம எப்படி சர்வ ஜன வசிய விபூதி செய்முறை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்பாக நம்மளுடைய மயானகாளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய தகவல் வீடியோவை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை நம்ம யூடியூப் சேனலுக்கு கொடுங்க. நன்றி. வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது காளி தேவி அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க தான், அதாவது மகா காளி அவங்க தான். ஆனால் அன்னையோட நூற்றி எட்டு வகையான அவதாரங்கள் இருக்குது. அது மயான காளி, அகோர காளி, ஆகாச காளி, உக்கிரகாளி, உதிரக்காளி என்று நிறைய அவதாரங்கள் இருக்குது. சரிங்களா? அதில் இப்போ நம்ம மயான காளி தேவியோட தேவியை பயன்படுத்தி மயான காளியோட அருளால் நம்ம சர்வஜன வசிய விபூதி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். சரி, இப்போ அமாவாசை அல்லது பௌர்ணமி அல்லது வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களை நீங்கள் உங்களுக்கு ஏதுவான நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்காங்க. இப்போ உங்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னாலும், அல்லது ஒரு கஸ்டமர், இப்போ சிவா அப்படிங்கிற ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட வர்றாங்க அப்படின்னா அடுத்த அவருக்காக நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, அதாவது அடுத்தவங்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் யாருக்காக செய்கிறீங்களோ அவங்களும் அவங்களுக்கும் யார் செய்கிறாங்களோ, மாந்திரிகராகிய நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது அன்னைக்கு. சரிங்களா? உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அந்த நாளாக தேர்ந்தெடுத்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். அல்லது இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே, அல்லது நடுநிசி நேரம், அதாவது பன்னிரெண்டு மணி அளவுலையும் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். செய்யக்கூடிய இடம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தமாக இருந்தால் பூஜை அறையில், தனிப்பட்ட கோவில் பூஜை அறை அந்த மாதிரி இடத்துல நீங்கள் உட்காந்து செய்யலாம். அல்லது நடுநிசி நேரத்தில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் மயானத்தில் கூட நீங்கள் உட்காந்து செய்யலாம். அதாவது மயானங்கிறது இடு இடுகாடுன்னு சொல்லுவாங்கல்ல, பிணம் புதைச்சிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வச்சு செய்யக்கூடாது, அது வந்து தவறு. எரிமேடைன்னு சொல்லுவாங்கல்ல, எரிக்கக்கூடிய இடம், அந்த எரிமேடையில் உட்காந்து நீங்கள் சொல்லலாம், செய்யலாம். சரிங்களா? நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்து கூட செய்யலாம், அல்லது கிழக்கு முகமாக அமர்ந்தும் செய்யலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வசிய காரியங்களுக்கு அனைத்துமே வடக்கு கிழக்கு உகந்த திசை. சரி, இப்போ இந்த விபூதி நம்ம எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா, சைவ முறைப்படியும் செய்யலாம், அசைவ முறைப்படியும் செய்யலாம், அதாவது கருமுறைப்படியும் செய்யலாம். இப்போ நான் இந்த வீடியோ தொகுப்பில் இரண்டையுமே சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்துறது உங்களோட விருப்பம். ஆனால் கருமுறைப்படி செய்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் காளி உபாசனை எடுத்திருக்கணும். சரிங்களா? காளி மாடன் இந்த மாதிரி உள்ள ஒரு மயான தெய்வ உபாசனை கண்டிப்பாக எடுத்திருக்கணும். உடல் கட்டு திசை கட்டு எல்லாம் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாதவங்க யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். முயற்சி பண்ணி பின்விளைவுகள் எதுவும் ஏற்பட்டால் நாங்கள் பொறுப்பு கிடையாது, அதையும் சொல்லிக்கிடுறேன். இப்போ என்ன விஷயம், சைவ முறையில் செய்கிறதுக்கு காளியோட அனுக்கிரகம் இருந்தாலே போதுமானது. சரிங்களா? காளி தேவியை வணங்கி அந்த அனுக்கிரகம் இருந்தாலே போதுமானது. சரி, அசைவ முறை அதாவது கருமுறையில் செய்யணும் அப்படின்னா மயானத்தில் பிணம் எரித்த அஸ்தி சாம்பல்னு சொல்லுவாங்க. காடாட்டு பால் தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்பு அந்த சாம்பலை எடுத்து வந்து அது கூட சுத்தமான விபூதியை கலந்து நீங்கள் ஒரு தாம்பலத்தில் நீங்கள் பரப்பி வச்சுக்கணும். சைவ முறையாக இருந்தால் சுத்தமான நாட்டு மாட்டு காராம்பாசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாட்டோட சுத்தமான விபூதி சுத்தமான விபூதி நீங்கள் எடுத்து அதை ஒரு தாம்பலத்தில் பரப்பி வச்சுக்கணும். அதுக்கடுத்து வெற்றிலை காம்பு அல்லது ஊதுபத்தி குச்சி இதை வைத்து நீங்கள் உங்களை நீங்கள் மாந்திரிகராக இருக்கும் பட்சத்தில் காளிதேவி உபாசனை எடுத்திருந்தீங்க அப்படின்னா உபாசனை எடுப்பதற்கு நீங்கள் எந்த சக்கரம் எந்த எந்திரம் நீங்கள் பயன்படுத்துனீங்களோ அந்த எந்திரத்தை அந்த விபூதியில், அது கருமுறையோ சைவ முறையோ அது வேற, நீங்கள் அந்த விபூதியில் எந்த முறையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த விபூதியில் நீங்கள் அந்த எந்திரத்தை வரையணும். அப்படி இல்லை நான் எந்த ஒரு காளி உபாசனையும் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் தலைகீழ் முக்கோணம், அதாவது முக்கோணம் என்பது மேல் நீக்கி இருக்கும், நான் சொல்கிறது தலைகீழ் முக்கோணம். தலைகீழ் முக்கோணம் நீங்கள் வரைந்து மூன்று முனைகளிலும் திரிசூலம் நீங்கள் விடணும். திரிசூலம் நீங்கள் வரையணும். அந்த விபூதியில் நீங்கள் வரைஞ்சிட்டு நடு மத்தியில் நீங்கள் எந்த தேவியை எந்த மயான காளினா மயான காளி நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னா ஓம் க்ளீம் மயான காளி அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிட வேண்டியதான். சரிங்களா? அல்லது நீங்கள் மயான காளி அப்படின்னு கூட நீங்கள் எழுதலாம், பேரை மட்டும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மயான காளியை மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணி க்ளீம் அப்படிங்கிற பீஜத்தை நடுவு மத்தியில் எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த முக்கோணத்துக்கு திரிசூலம் போட்டதுக்கு கீழே இப்போ ஓம் இன்னார் மகன் இன்னார் வசம் சர்வ ஜனங்களும், புரியுதுங்களா? இன்னார் ஓம் இன்னார் மகன் இல்லை ஓம் க்ளீம், நான் முதல்ல இருந்து சொல்கிறேன், ஓம் க்ளீம் மயானக்காளி இன்னார் மகன் இன்னார் வசம் சர்வ ஜனங்களும் வசிய வசிய. மறுக்க அவர்கள் சொல்கிறேன், ஓம் க்ளீம் மயானகாளி இன்னார் மகன் இன்னார் வசம், சரிங்களா? ஓம் க்ளீம் மயானகாளி இன்னார் மகன் இன்னார் வசம் சர்வ ஜனங்களும் வசிய வசிய அப்படிங்கிற அந்த எழுத்து ஊதுபத்தி குச்சை வச்சு நீங்கள் எழுதணும். அந்த விபூதியில் எழுதிட்டு அதுக்கு முன்பாக ஒரு படையல் பலி பூஜைகள், நம்ம காலைக்கு என்ன பலி கொடுக்கணும், நீங்கள் நீங்கள் எப்போதும் எப்படி கொடுப்பீங்களோ அந்த முறைப்படி நீங்கள் பூஜை செஞ்சுட்டு இதே மந்திரத்தை இதே மந்திரத்தை நீங்கள் அந்த விபூதியை பார்த்து ஒரு ஆயிரத்தி எட்டு முறை மசானத்தில் உட்காந்து செய்கிறது சிறப்பு, ஆனால் கவனம் தேவை. வீட்டில் உட்காந்து செய்கிறதும் சிறப்பு, ஆனால் கவனம் தேவை. சரிங்களா? இந்த விபூதியை பார்த்து கண்டிப்பாக ஒரு விளக்கு ஏற்றிருக்கணும். நீங்கள் உங்களுடைய காளிக்கு உங்களுடைய தெய்வங்களுக்கு நீங்கள் என்ன படையல் போட்டு வணங்குறீங்களோ அந்த படையல் கண்டிப்பாக போட்டிருக்கணும். போட்டு இந்த விபூதியை பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை ஓம் க்ளீம் மயான காளி இன்னார் மகன் இன்னார், அதாவது இன்னார் மகன் இன்னாருங்க இடத்துல இப்போ சக்தி மகன் சிவா அப்படின்னா சக்தி மகன் சிவா வசம் சர்வ ஜனங்களும் வசிய வசிய அப்படிங்கிற அந்த உச்சரிப்பு மந்திரத்தை இந்த விபூதியை பார்த்து நீங்கள் ஒரு ஆயிரத்தெட்டு முறை கண்டிப்பாக உச்சரிக்கணும். சரிங்களா? உச்சரிச்சுட்டு அதுக்கு தூபம் தீபம் எல்லாம் காமிச்சிட்டு அந்த விபூதியை நீங்கள் ஒரு சிமில்லையோ அல்லது ஒரு சுருக்கு பையிலையோ, எங்கள் ஏரியா பக்கம் கப்புறன்னு சொல்லுவாங்க, அந்த இதுலேயோ நீங்கள் ப பாதுகாத்து பதனம் பண்ணி வச்சுக்கிடலாம். சரிங்களா? பதனம் பண்ணி நீங்கள் பாதுகாத்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடிய கஸ்டமரை ஒரு நாள் வர சொல்லிவிட்டு அவங்ககிட்ட தட்சணை இந்த மாதிரி நீங்கள் வாங்குறத வாங்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு கா அவங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை, காளி அம்மா கிட்ட ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துடலாம். இப்படி கொடுத்தா இதனால் அது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த விபூதியை அவங்க தினமும் நெற்றிலையும் உச்சந்தலையிலையும் வச்சுட்டு பூசிட்டு போகிறதுனால அவங்கள பார்க்கக்கூடிய அனைத்து நபரும் அவங்களுக்கு வசியமாவாங்க. ஒன்று, போகிற காரியம் வெற்றி அடையும். இரண்டு, தேவ காளியோட முழு அனுக்கிரகமும் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? இவ்வளவு விஷயங்களும் கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனையும் வராது. தெய்வம் அவங்க கூட எப்போதும் விபூதி ரூபத்தில் கூட எப்போதும் துணையாக இருக்கும். அதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். சரிங்களா? இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மயான சாம்பல் கருமுறைப்படி நீங்கள் செய்யும்போது ஒரு சில நபர்களுக்கு அது ஒத்துக்கிடாது. ஒரு சிலன்னு சொல்ல முடியாது, பல பேருக்கு அது ஒத்துக்கிடாது. ஏன்னா அவங்க ஒரு சைவ தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்று வணங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அருளாடி மருளாடியாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு கருப்பசுவாமி, சைவ பூஜை ஏற்கக்கூடிய கருப்பசுவாமி, சாஸ்தான்னு சொல்லுவாங்க, ஐயனார் சொல்லுவாங்க, முருகப்பெருமான், இந்த மாதிரி சைவ தெய்வத்தை வழிபாடு பண்ணி அவங்க சைவ வழியில் போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கருமுறைப்படி செஞ்சு கொடுக்கும்போது அது அவங்களுக்கு ஒரு சில கோளாறுகள் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டான நபர்களுக்கு சரியான மாதிரி பண்ணி கொடுங்க. இதில் எதுவும் சந்தேகம் அப்படின்னா நம்மகிட்ட நீங்கள் கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.